நமச்சிவாயம் வாழ்க, நாதன்தாள் வாழ்க. Kadavul Anugraham நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட்டை சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்னு இருக்கும். என்னுடைய ஐநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலசமான வீடியோக்கள், திருமண பொருத்தம், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்று நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னாங்க, விளையாட்டு போட்டிகளில் சிறந்து விளங்க இந்த இரண்டு கிரகங்கள் மிக முக்கியமாக நன்றாக இருக்க வேண்டும். ஒரு செஸ்ஸில் உலக சாம்பியன் பெற்ற திரு குகேஷ் மாதிரி, கிரிக்கெட்டில் மிகப்பெரிய ஜாம்பவான் என்று சொல்லக்கூடிய திரு சச்சின் டெண்டுல்கர் மாதிரி, திரு தோனி அவர்கள் மாதிரி எப்படி என்னுடைய குழந்தையும் வர முடியுமாங்க? அப்போ அதுக்கு எந்த கிரகம் வலிமையாக இருக்க வேண்டும்? இந்த இரண்டு கிரகங்கள் மிக முக்கியமாக நன்றாக இருக்க வேண்டும் என்று ரொம்ப சொல்கிறோம். இதில் உடல் சார்ந்த விளையாட்டுன்னு இருக்கு. ஓடி ஆடி விளையாடக்கூடிய விளையாட்டு வந்து உடல் சார்ந்த விளையாட்டு. மூளை சார்ந்த புத்தி சார்ந்த விளையாட்டு போட்டிகள் என்பது செஸ். இது போன்ற விளையாட்டு வந்து புத்தி சார்ந்த விளையாட்டு. அப்போ உடல் சார்ந்த விளையாட்டு, மூளை சார்ந்த விளையாட்டு என்று இரண்டு விதமான விளையாட்டுகள் இருக்கு. இதுல எந்த இந்த இரண்டு கிரகத்திற்கும் இந்த இரண்டு விளையாட்டுக்கும் எந்த கிரகங்கள் காரணமாக அமைகின்றன? அப்ப அதை எப்படி அறிந்து கொள்வது? நீங்களே உங்களுடைய குழந்தையினுடைய ஜாதகத்தை பார்த்து நீங்களே எப்படி தெரிந்து கொள்வது? அதை தான் இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக நம்ம பார்க்க போறோம். ஏன்னா நம்ம உங்களுக்கு பொதுவாகவே என்ன நினைப்பாங்க பெற்றோர்கள், என்னுடைய குழந்தை விளையாட்டில் ரொம்ப ஆர்வமாக இருக்கான், அவனையும் நான் வந்து ஒரு விளையாட்டில் ஒரு பெரிய அளவில் கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறது எல்லோருக்கும் பெற்றோர்களுக்கு நிறைய அந்த ஏக்கமானது இருக்கின்றதுங்க. அப்போ எந்த அமைப்பு இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி கொண்டு போகலாம், இல்லைன்னா அதற்குண்டான சூழ்நிலைகள் மற்றபடி கல்வி ரீதியான விஷயங்களில் கொண்டு போயிடலாம். அப்போ இருந்தால் மட்டும் அதில் செல்வது என்பது சிறந்தது. அப்போ என்னென்ன தசைகள் அதில் நடக்கணும், இந்த கிரகங்கள் வலிமையாக இருந்து என்னென்ன தசைகள் நடந்தால் சிறப்பு அப்படிங்கிறது இந்த பதிவில் தெளிவான விளக்கமாக பார்க்கலாங்க. பொதுவாகவே உடல் சார்ந்த விளையாட்டு அப்படின்னாலே அந்த இடத்துல என்ன கிரகம் ரொம்ப வலிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னா செவ்வாய் பகவான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணுங்க. செவ்வாய் நல்லா இருக்கணும். விளையாட்டுத்துறை அப்படின்னு சொல்லிவிட்டாலே அந்த இடத்துல உடனடியாக நீங்கள் என்ன ஆய்வு பண்ணணும், செவ்வாய் நல்லா இருக்காரா அப்படிங்கிறதுக்கு நீங்கள் வந்துடணும். ஓ, செவ்வாய் நன்றா. அப்போ செவ்வாய் பகவான் எப்படி இருக்காரு? செவ்வாய் சுபத்துவமாக இருக்கணும். சுபத்துவம்னா என்ன சார்? அவர் சுபகிரகங்களுடைய சேர்க்கையில் பார்வையிலே இருக்க வேண்டும்.
அதே போல் ஒரு குழந்தை விளையாட்டுத்துறைக்கு போகுது அப்படின்னாலே அந்த குழந்தைக்கு கல்வியில் சற்று ஆர்வம் குறைவு அப்படிங்கிற பாயிண்ட் வந்துடும். சில பிள்ளைங்க வந்து படிக்கிறதும் உண்டு, விளையாட்டும் உண்டு. ஆனால் பெரும்பாலும் விளையாட்டு சார்ந்த எண்ணங்களுக்கு போகுதுனாலே அந்த ஜாதகத்தில் அந்த குழந்தைக்கு அவயோக தசையாக நடக்கும். ஆனால் செவ்வாய் நல்லா இருப்பார், அதே நேரத்தில் அவயோக தசை என்னங்க சார், பொதுவாகவே கல்வியை முழுமையாக படிக்க முடியாமல் ஓரளவுக்கு படிக்கிறாங்க, ஆனால் ரொம்ப கல்வியில் ஆர்வம் இல்லை, ஆனால் விளையாட்டில் ஆர்வமாக இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் இந்த சனி ராகு இது போன்ற திசைகள் நடைமுறையில் வரும்போது அந்த அந்த ஜாதகத்தில் செவ்வாய் பலமாக இருந்தாலும் செவ்வாய் பலமாக இருக்கும்போது அந்த பிள்ளை விளையாட்டுத்துறையில் ஆர்வத்தை நோக்கி போகும். ஏன்னா சனி ராகு இது போன்ற திசைகள் வந்து கல்வியில் பெரிய அளவில் ஆர்வத்தை கொடுக்காது. அப்போ செவ்வாய் நன்றாக வேறு ஜாதகத்தில் இருக்காரா, அப்போ விளையாட்டை நோக்கி பயணிக்கிற அமைப்பு வந்துடும். அந்த லக்னத்திற்கு அடுத்தடுத்தவருடைய திசைகள் யோகம் தரக்கூடிய திசைகளாக இருந்தது அப்படின்னா அந்த குழந்தை விளையாட்டு துறையில் சாதிச்சிடும். அடுத்தடுத்தவருடைய திசைகள் அவயோகம் தரக்கூடிய திசைகளாக இருந்ததுன்னா அந்த அந்த குழந்தை விளையாட்டுத்துறையில் போகணும்னு போயிட்டு கடுமையாக போராடி கொண்டிருக்கும். அப்போ இது போன்ற அமைப்பு அங்கே ஏற்பட்டுரும். அப்போ செவ்வாய் நன்றாக இருக்கின்றாரா? திரு சச்சின் டெண்டுல்கர் அவருடைய ஜாதகத்தை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மேஷ லக்னம், லக்னத்திற்கு பத்தாம் இடத்துல செவ்வாய் உச்சம் பிளஸ் குருவோட இணைஞ்சு நீச்ச பங்கு ராஜயோகம். செவ்வாய் அதிகப்படியான சுபத்துவம். அப்ப செவ்வாய் அதிகப்படியான சுபத்துவத்தை அடையிறதுனால அவரால் பெரிய அளவில் ஒரு லக்னாதிபதியாகி உச்சமார் ஆகுறாரா? அப்ப லக்னம் லக்னாதிபதி ஒரு ஜாதகத்துல பலமா இருந்தாலே உலக புகழ் பெறுவாங்க. இதுல வந்து செவ்வாயும் பலம் பெற்று லக்னாதிபதியாகவும் அவரே வந்து பலம் பெற்றதுனால மிகப்பெரிய ஒரு உலக புகழை அவர் திரு சச்சின் டெண்டுல்கர் அவர்கள், திரு தோனி அவர்கள் இவங்கெல்லாம் பெற்றிருக்காங்க. ஏன்னா தோனிக்கு செவ்வாய் சுபத்துவம் தான். செவ்வாய் சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கும், இங்கே செவ்வாய் குருவோட இணைஞ்சிருக்கும் திரு சச்சின் டெண்டுல்கர் அவருடைய ஜாதகத்தில். இது வந்து உடல் சார்ந்த விளையாட்டுன்னு சொல்லுவோம். உடல் சார்ந்த விளையாட்டில் செவ்வாய் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கணும். ஆனால் மூளை சார்ந்த விளையாட்டில் செவ்வாய் நன்றாக இருக்கணுங்கிற அவசியமே கிடையாது. அதாவது புத்தி சார்ந்த விளையாட்டு, அதாவது இந்த செஸ் விளையாட்டு, இதில் செவ்வாய் நன்றாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. புதனும் சந்திரனும் வலுவாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக புதன், புத்திக்காரகன் புதன், மனோகாரகன் சந்திரன், இவங்க வலிமையாக இருக்கணுங்க. அப்ப இந்த அமைப்பை நீங்க சீர்தூக்கி பார்க்க வேண்டும். அப்ப இதுல வந்து நல்ல நிலையில இருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பாக இது நீங்க திரு குகேஷ் அவர்களுடைய ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா புதன் பலமா இருப்பார், ரொம்ப ரொம்ப அற்புதமா இருப்பார். அப்ப புதன் சுபத்துவமாக இருக்கின்றார். அப்ப புதன் நல்ல நிலையில் இருக்கின்றார். அதே போல திரு பிரக்ஞானந்தா, செஸ்ஸில் விளையாட்டில் பெரிய அளவில் புகழ் பெற்று வந்து கொண்டிருக்கின்ற திரு பிரக்ஞானந்தா அவருடைய ஜாதகத்தை நீங்க பாருங்க, புதன் மிகப்பெரிய பலமாக இருக்கும். அப்ப புதன் பலமாக இருந்தால் அந்த குழந்தை செஸ் போன்ற விளையாட்டு போட்டிகளில், மூளை சார்ந்த விளையாட்டு போட்டிகளில் சாதிக்கக்கூடிய குழந்தையாக இருக்கும். இன்னொரு பாயிண்ட், வரக்கூடிய தசைகள் யோகம் தரணுங்க.
யோகம் செய்யக்கூடிய திசைகளாக இருக்கணும். அப்போதான் அந்த யோகத்தினுடைய முழு பலனை அனுபவிக்க முடியும். அந்த விளையாட்டுத்துறையில் இருந்தாலும் புகழ் பெறுவதற்கு மிக முக்கியமாக ஒவ்வொரு லக்னத்திற்கும் யோகம் தரக்கூடிய திசைகள்னு சொல்கிறோமே, அந்த திசைகள் நடைமுறையிலே வர வேண்டும். அவ்வாறு வரும்போது அந்த குழந்தைகள் பெரிய அளவில் சாதிக்கக்கூடிய அமைப்பாக வந்துடும் அப்படின்னு சொல்லலாங்க. அப்போ எந்த கிரகம் மிக வலிமையாக இருக்கும்? உடல் சார்ந்த விளையாட்டாக இருந்தால் செவ்வாய் அங்கே வலிமையாக இருக்க வேண்டும். மூளை சார்ந்த புத்தி சார்ந்த விளையாட்டாக இருந்தால் அந்த இடத்துல புதன் பகவான் வலிமையாக இருக்க வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் பல்வேறு ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய சேனலில் பதிவு செய்வோம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.